ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 9 வரை. சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்ற எல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லோரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்தி மரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எருவோடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே புனித அந்தோனியார் வழியாக பரம தந்தையை போற்றி புகழ கூடி வந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வல்ல நாமத்திலே உங்களை அன்போடு விழா வாழ்த்துக்களை கூறி வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே இறை செய்தியானது நமக்கு இந்த இறை வார்த்தையின் வழியாக விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த இறை வார்த்தை இன்று நமக்கு சொல்லுகிற அந்த காரியத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இறைவார்த்தையை உணர்ந்து கொள்வதோடு நின்றுவிடாது மனமாற்றத்திற்கு உங்களை உட்படுத்தினால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் சொந்தக்காரர்களாக, உரிமையாளர்களாக மாற முடியும். ஆகவே இந்த வழிபாடுகள் எல்லாம், திருவிழாக்கள் எல்லாம் நம்மை ஆண்டவரோடு இணைக்கிறதா என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு அருமையான நேரத்தில் நாம் இந்த பதுவை அந்தோனியார் என்கிற கோடி அற்புதருடைய பாதத்திலே நாம் குழுமி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் முழுவதும் ஒரு மணல் மேடாக இருக்கிறது. இந்த மணல் திட்டை சூழ இருப்பது தண்ணீர். இதோ அப்படியாக இங்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் உலகத்தினுடைய அந்த நிலைப்பாடு, உலகத்திலே வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தம், உங்கள் வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள், மகிழ்ச்சி என்று பலவிதமான காரியங்கள் இந்த மணல் மேட்டை போல காணும்படியாக நீங்கள் உணரும்படியான ஒரு காரியமாய் இருந்தாலும் கூட உங்களுடைய இதயத்தினுடைய எண்ணங்களை எல்லாம் சுற்றி நிரம்பி இருக்கிற ஒரு காரியம் எதுவாக இருக்கும் என்றால் அது நீங்கள் ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற ஆழமான விசுவாசம், நம்பிக்கை. தேவ பிள்ளைகளே, அந்த நம்பிக்கை தான் உங்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கை தான் இன்று உங்களுடைய ஊனையும் உடலையும் ஒடுக்கி ஆண்டவருடைய மகிமை இந்த இடத்துல ஏறெடுக்கப்படுகிற பொழுது இந்த வார்த்தைக்கு செவிமடுக்க அந்த வல்லமையான ஆவியானவர் உங்களை தூண்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தூண்டுதலுக்கு உட்பட்டு இந்த நேரம் அமர்ந்திருக்கிற நீங்கள் உங்கள் செவிகளை ஆண்டவர் பக்கமாய் திருப்பி வையுங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வசனங்கள், வாசகங்கள் எல்லாம் நமக்கு சொல்லுகிற செய்தி கடவுள் யார் என்பதை படம் பிடித்து காட்டுகிறது. முதல் வாசகத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது கேட்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட அந்த முதல் வாசகம் சொல்லுகிற ஒரு உண்மையான செய்தி, கடவுள் தன்னை யார் என்று மோயிசனுக்கு வெளிப்படுத்தினார். ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தின தேவன், மோயிசனுக்கு வெளிப்படுத்தின தேவன், இன்னும் பழைய ஏற்பாட்டிலே அநேக பிள்ளைகளுக்கு தன்னை யார் என்று கடவுள் வெளிப்படுத்துகிற கடவுளாக இருக்கிறார். கடவுள் இந்த ஒரே ஒரு இடத்துல தான் மோயிசன் தன் பெயரை சொல்றார். கடவுள் என்ன பெயர் சொன்னாரு? கடவுள் என்ன பெயர் சொன்னார் மோயிசன்? கடவுள்னு சொன்னாரா? கேட்டீங்களா? நிறைய நேரம் நம்ம இங்கதான் நிப்போம், ஆனா ஒதையும் கேட்க மாட்டோம். சாமிமார் தானே கேட்க வந்திருக்கிறாங்க.
நாங்க கேட்க வந்திருக்கிறோம். சிஸ்டர் மாரெல்லாம் கேட்டுட்டு அப்புறமா சொல்லுவாங்க. தேவ பிள்ளைகளே, இறைவார்த்தை உனக்குள்ளே கடந்து போகாது போனால் நீ இந்த இடத்திற்கு வந்தது ஒரு வெற்று ஒரு நிகழ்வை போல மாறிவிடும். இந்த இடத்துல நீங்கள் காண வந்தது ஏதோ கடைகளையோ அல்லது இங்க இருக்கிற மகிமையோ அல்ல. ஆண்டவருக்குள்ளே உனக்குள்ளே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நீ காது கொடுத்து கேட்க வேண்டும். இன்றைக்கு மட்டுமல்ல, என்றெல்லாம் எங்கெல்லாம் இந்த இறை வார்த்தை வாசிக்கப்பட்டு உங்களுக்காக அது விளக்கப்படுகிறதோ அப்போ நீங்க அதை காது கொடுத்து கேட்க வேண்டும். முதல் வாசகத்துல கடவுள் சொல்றாரு, மோயிசனை கூப்பிட்டு எனக்காக போன்னு சொல்லுகிற பொழுது அவர் கேட்கிறார், நான் போய் யாருடைய பெயரை சொல்லுவேன்? என்னை ஒருத்தர் அனுப்பித்தார் என்று சொன்னால் யார் என்று கேட்பாங்க, நான் யாரை சொல்லுவேன்? அப்போது ஆண்டவர் இந்த பெயரை வெளிப்படுத்தினார். நாமே இருக்கிறவராக இருக்கிறவர். இது மூன்று காலத்திற்கும் பொருத்தமான ஒரு பெயர். ஆண்டவர் ஒரு சுருக்கமா சொல்லியிருக்கிறார், நாமே இருக்கிறவராக இருக்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். ஆண் கடவுள் இருந்தாரு, இருக்கிறாரு, இருப்பாரு. நமக்கெல்லாம் பிறப்பு இறப்புங்கிற தேதிகள் உண்டு. ஆனால் கடவுளுக்கு அந்த தேதி கிடையாது, அந்த படிப்பட்ட கிழமைகள் கிடையாது. அவர் எல்லாவற்றையும் கடந்த தேவன், காலங்களை கடந்தவர். ஈஸ்டர் வரப்போகிறது, நீங்க பாப்பீங்க, நல்லா கண்ணை திறந்து பாருங்க. வழிபாடு நடக்கிற நேரத்துல குருவானவர் ஒரு பெரிய மெழுகுதிரியை பிடித்து அதிலே சில காரியங்களை சொல்லி அந்த மெழுகுதிரிகளை அதிலே குத்துவாங்க, ஆணிகளை குத்துவாங்க. அப்ப பாருங்க, காலங்கள் அவருடையன, யுகங்கள் அவருடையன. பாத்தீங்களா? அப்ப எல்லாமே அவருடையதா இருக்கிற பொழுது நீ மட்டும் யாருடைய பிள்ளையாக இருக்கிறாய் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் சிந்திக்க உன்னை அழைக்கிறார். இதோ நீ என்னுடைய பிள்ளையாய் மாறு என்று அந்த அழைப்பைத்தான் இந்த தவக்காலம் மீண்டும் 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 நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. இரண்டாவது வாசகத்துக்குள்ளே நீங்கள் கடந்து போனால் பவுலடியார் மிக அழகாக நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, ஆண்டவருடைய கிருபையை நீங்கள் எப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்திலே அவர் நமக்கு உணர்த்தும்படியாக பேசிக் கொண்டிருக்கிறார். பாருங்க, பவுலடியார் கூப்பிடுறாரு, நம்மளை கேட்கிறாரு, நீங்க எதுல நாட்டம் கொண்டு இருக்கிறீங்க? நிறைய பேர் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினமே இதை நான் வலியுறுத்தி பேசினேன். கத்தோலிக்க கிறிஸ்தவராக பிறந்து விட்டோம், ஆகவே கடவுள் வானத்தை திறந்து நம்மளெல்லாம் மோட்சத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார் என்று சொல்லி நீங்கள் மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்க வேண்டாம். கிறிஸ்தவனாக பிறக்கிறவன் எல்லோருமே மோட்சத்திற்குள்ளே போவதில்லை. ஆண்டவர் கொடுத்த அந்த சிறப்பு அழைப்பை எவன் ஒருவன் உணர்ந்து ஆண்டவருக்குள்ளே உண்மையான வாழ்க்கையை வாழ முயற்சிக்கிறானோ அவன் மட்டுமே ஆண்டவருடைய கிருபைக்குள்ளே போக முடியும். Praise the Lord.
தேவ பிள்ளைகளே, ஒரு முறை ஒரு சகோதரி என்னிடத்திலே வந்து கதைத்தாங்கள். என்ன சொன்னார் என்று சொன்னால், நீங்கெல்லாம் செத்தா நேரா மோட்சம் என்று சொன்னார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் நான் செத்தா எப்படி மோட்சம்? அங்கி போட்டவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் உடனே மோட்சத்தை கொடுத்துருவாரு, அங்கி போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் செத்தோனி நேரா மோட்சம் அப்படின்னா. கடவுள் அப்படி சொன்ன மாதிரி எங்கேயும் தெரியல. இந்த அம்மா நல்ல மனசோட சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், வேணா நான் செத்து காட்டவா, எங்க போறேன்னு பாக்குறியாம்மா அப்படின்னு. தேவ பிள்ளைகளே, அங்கி போட்டிருந்தாலும் சரி, லுங்கி போட்டிருந்தாலும் சரி, செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டோம் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய அன்புக்குள்ள இணைய முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குருவாகிவிட்டாலோ அருட்சகோதரி ஆகிவிட்டாலோ நாங்கள் எல்லாம் அப்படியே போய் இல்லை, எல்லோருக்குமே ஒரே கட்டளை தான். தராசு, கடவுளுடைய தராசு ஒரே மாதிரி தான் நிக்குது. ஆண்டவருடைய இரக்கம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது உண்மைதான். ஆனால் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்ய வேண்டும். நீ இருக்கிற இடத்திலிருந்து நீ செய்ய வேண்டியதை நீ செய்ய வேண்டும். ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4வது அதிகாரம் 23வது இறைவசனத்துல, உங்கள் மனப்பாங்கை மாற்றிக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவனா பிறந்துட்டேன், கோயில்ல போய் ஒரு ஓரமா நின்னுட்டு வந்துட்டா எனக்கு மோட்சம் கொடுத்துருவாரு கடவுள் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தால் அந்த மனப்பாங்கை நீ மாத்திக்கோ. பாருங்க, ஆண்டவர் ஒரு விருந்து கொடுக்கிறாரா, நிறைய பேரை இன்விடேஷன் கொடுத்து அழைப்பு கொடுத்து கூப்பிட்டாரு. ஆனா அவங்க எல்லாம் வரல. அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, எனக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, நான் புது பொண்டாட்டியோட இருக்கணும்னு ஒருத்தன் சொல்லிவிட்டான். ஒருத்தன் சொன்னா, நான் மாடு வாங்கியிருக்கிறேன், ஏறு வாங்கியிருக்கிறேன், நான் பூட்டி உழுது பார்க்கணும் என்னுடைய நிலத்தைன்னு சொல்லிட்டான். இப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு காரணம் சொல்லி ஒதுங்கிக்கிட்டான். அழைக்கப்பட்டவங்க எல்லாம் காரணம் சொல்லிவிட்டாங்க. ஆகவே ஆண்டவர் என்ன சொல்றாரு, போய் ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு வாடா அப்படின்னாரு. போய் ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் அள்ளிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தான் இறையாட்சின்னு சொல்லி அவனுக்கு கல்யாண திருமண வீட்டுக்குள்ள அனுப்பிச்சு விட்டார். அங்கேயும் போய் பார்த்தாரு கடவுள், ஒருத்தன் ஆடை இல்லாமல் உட்கார்ந்து இருந்தான், திருமண ஆடை இல்லாமல். அவனை கூப்பிட்டு அவனை தூக்கி கொண்டு போய் வெளியில போட்டாங்க. அங்கே அழுகையும் பட்கடிப்பும் இருந்தது. அப்ப அந்த திருமண ஆடை இல்லாமல் இருந்தவன் யாரு அப்படின்னா, வெளியிலேந்து கூப்பிட்டு வந்தாலும் அவன் ஆண்டவருக்கு உகந்த விதமாய் ஆண்டவருடைய காரியத்தை செய்ய வேண்டும். அதுதான் திருமண ஆடையினுடைய அடையாளம். கூட்டிட்டு வந்தவனெல்லாம் கொண்டு போய் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் ஆண்டவர் மோட்சத்துக்குள்ள தள்ளிடுவானா? இல்ல, அவர் தள்ள மாட்டார். அவருக்குரிய பிள்ளைகளாக மாற்றுவதுதான் கடவுளுடைய திட்டமாக இருக்கிறது. அதைத்தான் பவுலடியார் சொல்லி காட்டுறாரு. இஸ்ரவேல் மக்கள் பாலைவனத்துல இப்படித்தான் கஷ்டப்பட்டாங்க. அவங்க ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியாததுனால ஆண்டவர் அவங்களை அடித்து நொறுக்கினார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு மேப்பை வச்சு பாக்குறாங்க. அந்த பாலைவனத்தை வந்து உட்கார்ந்தி உட்கார்ந்தி போயிருந்தாலும் 5 வருஷத்துல போயிருக்கலாம்னு சொல்றாங்க ஆய்வாளர்களை. விவிலியத்தை ஆய்ஞ்சு பாக்குறவங்க, நிலத்தை ஆய்ந்து பாக்குறவங்க அளந்து சொல்லிட்டாங்க. ஏன் 40 ஆண்டளவாக அந்த இஸ்ரேல் மக்கள் அந்த பாலைவனத்தை பைத்தியத்தை போல சுத்தி வந்தார்கள்? ஏன் அவர்களுடைய எண்ணம் வேலை செய்யல? ஆண்டவர் அவருடைய கண்களை மூடினார். அவர்கள் மனம் மாறும் மட்டும் அவருடைய கண்கள் திறக்கவே இல்லை.
இன்றைக்கு கூட நம்முடைய கண்கள் திறக்க முடியாத நிலையை நம்ம பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. இப்படிப்பட்ட விழாக்கள் எல்லாம் சிறப்பா இருக்குது. எங்களுடைய ஊரிலும் திருவிழாக்கள் நடக்கிறது. ஒரு முறை நான் ஒரு இடத்துக்கு ஜெபத்துக்கு போய்விட்டு இரவு ஒரு 10 மணி இருக்கும், பஸ்ல வந்து கொண்டிருந்தேன் பேருந்திலே. அப்பொழுது ஒரு பெரிய சத்தம் கேட்டது. ஒரு சாவு மேளம் என்று சொல்லுவோம், சாவு மேளம். அங்கே இறப்புக்காக ஒரு மேளம் அடிப்பாங்க, டங்கட டக்கட டங்கட டக்கட டங்கட டக்கடன்னு. பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு 10 பேர் ஆடிட்டு வருவாங்க, ஒரு விதமான ஒரு வெறித்தனமான ஒரு ஆட்டம். அது இரப்பின் நேரத்திலே நடக்கக்கூடிய ஒரு காட்சி அங்கே தமிழ்நாட்டிலே. அப்படி நான் பஸ்ஸிலிருந்து என் தலையை எட்டி பார்த்தபோது ஒரு 10 பேர் முன்னாடி வேட்டியெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்தான். அதே வெறி ஆட்டம் தான். நான் நினைத்தேன், சரி ஏதோ இறப்பு நடந்திருக்கிறது, பிணத்தை தூக்கி கொண்டு வராங்கன்னு சொல்லி நான் கண்ணை மூடி, ஆண்டவரே இந்த ஆத்மாவை உம்முடைய கிருபையில் ஏற்றுக்கொள்ளுங்க, அவருக்கு மோட்சத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆத்மாவுக்காக நான் ஜெபித்து கொண்டிருந்தேன் பாருங்க. அப்ப அப்படியே இந்த குத்தாட்டம் என்னை கடந்து போகிறது. பஸ்ல நான் உட்கார்ந்து இருக்கிறேன், டிராபிக் ஆயிடுச்சு, பஸ் ஊந்து ஊந்து போகிறது. அப்பொழுது அப்படியே போனது. அந்த குத்தாட்டம் கடந்து போன உடனே பின்னாடி வேறு சத்தம் கேட்டது, மாதாவே துணை நீரே. சாவிலே மாதாவின் பாடலா? மெய் சிலிர்த்து போய் எட்டி பார்த்த போது அதிர்ந்து போனேன் தேவ பிள்ளைகளே. அங்கே சாவு இல்லை, அது அன்னை மரியாளுக்கு எடுக்கப்படுகிற ஒரு விழா. அந்த விழாவினுடைய அவலமான நிலையைத்தான் அங்கே அவர்கள் படம் பிடித்து காட்டிக் கொண்டிருந்தார்கள். Praise the Lord. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு திருவிழா என்று சொன்னால் 4 சா இருக்கணுமா சொல்றாங்க. இதுதான் நிர்ணயம் செய்கிறது. சா என்ன? முதல் சா சப்பரம், தேர் எடுக்கிறோம் தானே, அந்த சப்பரம் இருக்க வேண்டும். இரண்டாவது சப்பரம்னு இருந்தா, ஒரு விழான்னு இருந்தா இன்னொன்னு என்ன இருக்கணும்? சாப்பாடு இருக்கணும் இல்லையா? சாப்பிடாம என்ன விழா? அப்போ சாப்பாடு ரெண்டாவது சா. மூணாவது நல்லா சாப்பிடணும்னா இன்னொன்னு இருக்கணுமே. புரிஞ்சுக்கிட்டவங்க சிரிச்சிட்டாங்க. பாட்டில் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கிக்கா இருந்தா தானே சாப்பாடு நல்லா இருக்கும். அப்போ சாராயம் இருக்கணுமா? இது வந்துட்டா என்ன வந்துருவான்? உள்ள சண்டை வந்துருவான். ஒரு சண்டை போடாம என்னங்க திருவிழா? இருக்க வேண்டிய ஆசீர்வாதம் அங்க இருப்பதில்லை. இதெல்லாம் இருக்குது இன்னைக்கு. பெருமை இருக்கிறது, பேச்சு இருக்கிறது, ஆடம்பரங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய கிருபை இருக்கிறதா? ஆண்டவருடைய தொடுதல் அந்த இடத்துல நடக்கிறதா? எதற்காக இந்த விழாக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எசாயா புத்தகம் 1வது அதிகாரம் 14வது இறைவசனத்துல, உங்கள் அமாவாசை திருவிழா கூட்டங்களையும் என் உள்ளம் வெறுக்கின்றது, அவை என் மேல் விழுந்த சுமையாயின, அவற்றை சுமந்து சுமந்து சோர்ந்து போனேன்.
ஆமோஸ் 5:21 ஆண்டவர் இதை சொல்றார். நிறைய இடத்துல சொல்றார் பைபிள்ல. அப்ப ஆண்டவர் ஏன் வெறுக்கிறார் திருவிழாக்களை அப்படின்னு ஆண்டவரை தான் சொன்னாரு, திருவிழா கொண்டாடினாரு. அவரே வெறுக்கிறார் என்று சொன்னால் அவர் விரும்பின விதமாக அந்த திருவிழாக்கள் அமையாது போன அந்த காரணத்தினாலே கடவுளே அதை வெறுக்கும்படியாக மாறி போனது தேவ பிள்ளைகளே. ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, இதோ நீ ஆண்டவருக்குள்ளே கடந்து வருகிற பிள்ளையா இருந்த ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை தேடு. ஆண்டவருக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். அதுதான் திருவிழாவினுடைய நோக்கம். ஆண்டவர் அதைத்தான் விரும்புறாரு. நம்ம எல்லாம் கூடி வந்திருப்பது கடவுளுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆனால் இந்த கூடுகை இதோடு கடந்து போய்விடக் கூடாது. நாளை தினம் நீ உன் இடத்துக்கு போகிற போது, உன் வீட்டுக்குள்ளே நீ போய் வாழ்கிற பொழுது, உன் அருகில் இருக்கிற உன் சகோதர சகோதரன் யார் என்பதை நீ அறிந்து உன் கரங்களை நீட்டி வாழ வேண்டும். அதுதான் இந்த கூடுகையினுடைய ஒரு முழு அர்த்தமாக இருக்க முடியும். வெறுமனே வெற்று அடையாளங்களோடு நான் வந்தேன், என்ன வேலை முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வந்தாங்க, பெரிய கூட்டம் இருந்துச்சு, நான் இருந்தேன், அத்தோட போயிடுச்சு, அடுத்த வருஷம் போவோம். இல்லை, இங்கு நீ அனுபவித்த இந்த உணர்வு, ஒற்றுமை உணர்வு உன்னுடைய இடத்திலே அது கடந்து சென்று வாழ்வாக்கப்பட வேண்டும். இதோ அந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் இணைந்திருந்தோம், அது எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அதே போல நானும் பிறரோடு இணைந்து வாழ என்னை கரம் கொடுத்து நானும் பிறருடைய துன்பத்திலே என்னை இணைத்துக் கொள்வேன் என்று எவன் எவள் சொல்லுகிறார்களோ அவர்களுடைய இல்லத்திலே கடவுள் வாசம் செய்கிறார். ஏனென்றால் கடவுள் எங்கேயோ இருந்து கொண்டு தன்னை தெய்வம் என்று அறிவித்துக் கொண்டிருந்த தெய்வம் அல்ல. அவர் மாறாக அந்த கடவுள் தன்மையை வலிந்து பற்றி கொண்டிருக்காமல் நமக்காக விட்டுவிட்டு இறங்கி வந்த தெய்வம். ஆண்டவர் அதே செயலுக்காகத்தான் நம்மையும் அழைக்கிறார். நீயும் இறங்கி வா, உன் நிலையிலிருந்து இறங்கி வா. நீ உன்னுடைய குடும்பத்தினுடைய சூழலை பிடித்துக் கொண்டிருக்காதே, உன் துன்பத்தை மட்டுமே நினைத்து கவலைப்படாதே. இதோ அடுத்தவருடைய துன்பத்தின் மீது நீ இறக்கப்பட்டு அவர்களுக்கும் உன் கரத்தை நீட்டி என்று ஆண்டவர் கூப்பிடுகிறார். தேவ பிள்ளைகளே, திருத்தூ இன்னைக்கு நிறைய பேரு நாம நன்மை செய்ய மறந்து போகிறோம். 1 கொரிந்தியர் 15:58 ஆண்டவருக்காக நீ பணி செய்வது ஒரு நாளும் வீண் போகாது. ஆண்டவருடைய பெயராலே நீ ஒருத்தருக்கு கரத்தை நீட்டினால் வீண் போகாது. இதோ இந்த இடத்திலே நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. நான் காலேஜ் படித்துக் கொண்டிருந்த பொழுது, கல்லூரியிலே படித்த பொழுது ஒரு ப்ரொஃபசர் என்று சொன்னார், கடவுளுக்காக நீ எதை செய்தாலும் ஆண்டவர் அதை பல மடங்காக உனக்கு திருப்பி தந்துருவாரு. ஏன்னா கடவுள் கடன்காரனாக இருக்க விரும்புவதில்லை. ஆண்டவருக்கு நீ செய்கிற ஒவ்வொன்றும் கடவுளுக்கு கடன் கொடுக்கிற விதமாய் அமைகிறது. அவர் மீண்டும் உன்னை பலவிதமான ஆசீர்வாதங்களால் நிரப்பி அவருடைய கடனை உனக்கு தீர்த்து விடுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆகவே தான் நமக்கே நாம் ஜெபித்துக் கொண்டிருப்பதிலே அர்த்தமல்ல, நாம் பிறருக்காக ஜெபிப்பது, பிறரை வாழ வைப்பதற்காக முயற்சிகள் எடுப்பது, பிறருடைய துன்பத்திலே நீ கைப்பிடித்து கரம் கோர்த்து அவர்களையும் உற்சாகப்படுத்தி அவர்களையும் எழுந்து நிற்க செய்வது, இதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிற உண்மையான பலியாக இருக்கிறது. ஆகவே இந்த அருமையான பலியிலே நீங்களும் நானும் இணைந்திருக்கிறோம். அந்த வாசகத்திலே பவுலடியார் சொல்லுகிறார், நிலையாக நிற்பதாக நினைத்து கீழே விழுந்துடாதீங்க.
இதோ நான் நல்லா தான் நிக்கிறேன் நினைத்து கொண்டு நீ விழுந்து விடாதே. நீ செய்ய வேண்டிய இன்னொன்று உனக்காக காத்திருக்கிறது. ஆண்டவருக்காக நீ உன்னை இழக்க வேண்டும். பைபிள்ல ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நிறைவு செய்கிறோம். எவன் ஒருவன் என் பொருட்டு தன்னை இழக்கிறானோ, நல்லா கேட்டு பாருங்க, எவன் ஒருவன் இந்த உலகத்திலே தன் வாழ்க்கையை ஆதாயமாக்கிக் கொள்ள நினைக்கிறானோ அவன் அதை இழந்து போகிறான். சொத்துக்களை கொண்டு, பணத்தை கொண்டு, நகையை கொண்டு, மாட மாளிகைகளை கொண்டு நீ இந்த உலகத்துல வாழ்க்கையை ஆதாயமாக்கிக் கொள்ள நினைக்கிற பிள்ளையா இருந்தேன்னு சொன்னா உன் வாழ்க்கையை நீ இழந்து போகிற. ஆண்டவர் சொல்றார், என் பொருட்டு எவன் தன் வாழ்க்கையை இழக்கிறானோ அவன் அதை ஆதாயமாக்கிக் கொள்கிறான். Praise the Lord. ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு, எனக்கு 2 பிள்ளைகள், ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, என் பொண்ணு அமெரிக்காவில் இருக்கு. 2 பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. They are well settled. I am really happy. எங்க மனைவி இறந்துட்டாங்க, என் கையில I am getting 25,000, 25,000 ரூபாய் நான் வந்து பென்ஷன் வாங்குறேன். நான் தனியா இருக்கிறேன், நிறைவா இருக்கிறேன். அவன் என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் நிறைவா ஆசீர்வதிச்சா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் போன பிற்பாடு தான் நான் யோசிச்சு பார்த்தேன், அவர் மகள் மகன் எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, கை நிறையா, இவருக்கும் கை நிறைய காசு வருது, இதுதான் வாழ்க்கையா என்று நான் சிந்தித்த பொழுது என்னை நான் யோசித்து பார்த்தேன், குருக்களுடைய எங்களுடைய வாழ்க்கையை நான் யோசித்து பார்த்தேன். இன்னைக்கு சாமியாருங்க செத்து கிடந்தா 2 நாள் கழிச்சு தான் கதவை உடைச்சு எடுப்பாங்க. எங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு, உடம்பு சரியில்லை, சுகம் இல்லாத போனோம்னு சொன்னா நாங்க தான் தட்டு தடுமாறி எந்திரிச்சு போய் சுடுதண்ணி போட்டு குடிக்கணும். எங்களுடைய நிலைமை அதுதான். அவருக்கு மனைவி, மக்கள், பிள்ளைகள் இருந்தாங்க, அவங்கெல்லாம் நல்லா படிச்சாங்க, நல்ல இடத்துல இருக்கிறாங்க. எங்கள் வாழ்க்கையை நாங்க திரும்பி பார்த்தா இங்க ஒண்ணுமே இல்லை. எங்களுக்கு பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, ஒண்ணுமே இல்லை. இதை சொன்னேன் ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, உங்களுக்கு தான் நாங்கெல்லாம் இருக்கிறோமே சாமி, நீங்கெல்லாம் இருப்பீங்க, உங்க வீட்டுல இருப்பீங்க, என் வீட்டுல நான் ஒக்குன்னு இருமும் போது எனக்கு ஓடி வந்து யாருமா ஒரு வாய் தண்ணி கொடுப்பான்னு கேட்டேன். நானே தான் எந்திரிச்சு போய் நானே தான் குடிக்கணும். என்ன இதை நாங்கள் வேதனையாக சொல்லவில்லை தேவ பிள்ளைகளே. ஏதோ இங்க பார்க்கிறீங்களே, இத்தனை ஆத்துமாக்கள் ஆண்டவருக்காக நாங்கள் எங்களை இழந்து போயிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இழக்கவில்லை, நாங்கள் வாழ்க்கையை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக இழந்து போயிருக்கிறோம். Praise the Lord. Hallelujah. அப்ப நீங்களும் உடனே வந்துடாதீங்க, அப்படியா சாமி நாங்க அங்க வாரோம் அப்படின்னு. ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், சாமி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் சாமியார் ஆக முடியுமான்னு கேட்டார். ஓ ஆகலாமே அப்படின்னேன். ஆகலாமே அப்படின்னு. என்ன செய்யிட்டு சாமின்னார். பிள்ளையெல்லாம் செட்டில் பண்ணிருக்கணும்னு சொன்னேன். எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. பக்கத்துல மனைவி நிக்கிறாங்க. அது சொன்ன, மனைவி இருக்கப்படாது அப்படின்னேன். இப்படி மனைவியை பார்த்துட்டு முடிச்சிடலாம் சாமி அப்படின்னாரு.
அப்படியெல்லாம் முடிச்சு போட்டு நீ வர வேண்டாம். என்ன அப்பதான் அந்த அம்மாட்ட சொன்னேன், போலீஸ்ல எதுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு வைமா அப்படின்னு. இந்த மனுஷனை நம்ப முடியாது. அப்ப தேவ பிள்ளைகளே, நீங்கள் இங்கு வர வேண்டும் என்று நாங்கள் உங்களை அழைக்கவில்லை. நீ இருக்கிற இடத்திலிருந்து நீ பிறருக்காக, குடும்பத்திற்காக, அண்டை அயலாருக்காக உன்னை இழந்து போ. ஆண்டவர் அதை தான் கூப்பிடுறாரு. இதோ உன்னுடைய வாழ்க்கையை நீ சுயநலத்தின் வாழ்க்கையா மாத்திக்காத. திருத்தூதர்களுக்கு நல்ல சாவை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, எங்க அப்பா நல்ல சாவு செத்தாரு. எப்படிமான்னு கேட்டு, ராத்திரி தூங்கும் போது செத்துட்டாரு. அவர் தூங்கும் போது எப்போதும் ராத்திரி தண்ணி கேட்பாரு, நான் எடுத்து கொடுப்பேன். நேற்று ராத்திரி அவர் கேட்கவே இல்லை ஃபாதர். அன்னைக்கு சாவுற அன்னைக்கு அவர் கேட்டிருப்பார், மா தண்ணிமா தண்ணிமான் இருப்பாரு. நீ நல்லா கொரட்டை விட்டு தூங்கி உங்க அப்பனை கொன்னு போட்டு வந்து நீ சொல்றியா நல்ல சாவுன்னு? ஓகே, கான்செப்ட் என்னன்னா, தூங்கும் போது நம்ம பார்க்கல, அப்பா கஷ்டப்படுறத பார்க்கல, அதனால நல்ல சாவு. இன்னொருத்தர் வந்து சொன்னார், எங்க தாத்தா நல்ல சாவு செத்தார். எப்படி நல்ல சாவு? எப்போதும் அவர் கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும் ஃபாதர். அன்னைக்கு அவர் கருவாட்டு குழம்பு கேட்டார். நான் நெத்திலி கருவாடு போட்டு நல்லா குழம்பு வச்சு கொடுத்தோம். எப்போதும் இப்படி தான் திம்பாரு. அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் போடுறா தம்பின்னாரு. நான் நிறையவே போட்டேன். நீ தான் கொண்டு போட்டிருக்க சோத்தை போட்டு. தின்னு போட்டு சுருட்டு குடிப்பாராம். சாப்பிட்ட உடனே, இரவு சாப்பிட்ட உடனே சுருட்டு குடிப்பாராம். ஈசி சேர்ல படுத்து கொண்டே அப்படித்தான் சுருட்டு குடிச்சாராம். அன்னைக்கும் இப்படியே ஆடிக்கிட்டே குடிச்சாராம். 2 தடவை ஆடினாரா, 3வது தடவை அப்படியே நின்னுட்டார். தேவ பிள்ளைகளே, சுருட்டு குடிச்சுக்கிட்டு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு தூங்கி செத்து போனாலாம் நல்ல சாவு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவரே நல்ல சாவு கொடுங்க. திருத்தூதர்களை திரும்பி பாருங்க. ராயப்பர் தலையில தான் ஆண்டவர் அபிஷேகமான திருச்சபையை வச்சாரு. அந்த மனுஷனை சிலுவையில் அறைய போனாங்க. இயேசுவை போல என்ன அறையாத, என்னை திருப்பி அறை, தலைகீழ அரைஞ்சாங்க. இயேசுவை விட கடினமான சாவு அது. பவுலடியார் பைபிள்ல நிறைய எழுதி வச்சிருக்கிறாரு. அவர் எப்படி கொண்டு போட்டாங்க? ரோமைக்கு வெளியில கொண்டு போய் தலையை வெட்டி கொண்டு போட்டாங்க. தலையை வெட்டிட்டாங்க. தேவ பிள்ளைகளை, 12 பேர்ல யோவானை தவிர மற்ற எல்லாருமே இப்படித்தான். பலவேந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் பெருக்கல் வடிவ சிலுவையை போட்டு கையும் காலையும் இழுத்து வச்சு அரைஞ்சாங்க. யோவான் மட்டும்தான் ரத்தம் சிந்தி சாகல. அவர் ரத்தம் சிந்தலைன்னாக்க வேறு விதமா ரத்தம் சிந்தினார். இதை மாதிரி ஒரு தீவுல கொண்டு போய் தள்ளி விட்டு வந்துட்டாங்க. அவர் அங்கெல்லாம் உட்கார்ந்து எல்லாத்தையும் எழுதிட்டு தனிமையில வாழ்ந்து செத்து போனார். தேவ பிள்ளைகளே, நாம விரும்புற சாவெல்லாம் இப்படி நல்ல சாவு என்று சொன்னால் இதெல்லாம் என்ன சாவு? நீ இறக்குற முறை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நோயுற்று இறக்கலாம், வழியிலே போகிற பொழுது நீங்கள் ஆக்சிடென்ட்ல இறக்கலாம், உன்னுடைய இறப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது உன்னை நிர்ணயம் செய்வதில்லை. நீ இறக்கிற பொழுது உன் வாழ்க்கை எப்படி இருந்தது? ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்ந்தாயா? அன்னை மரியாளை போல துன்பத்தோடு துயரத்தோடு நீ ஆண்டவரை பற்றி கொண்டு ஓடினாயா? இதோ இந்த புனிதருடைய பெயரால இந்த இடத்திலே கூடுகை நிகழ்ந்து ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோமோ, அந்த புனிதர் துன்பத்தின் மத்தியிலே துயரத்தின் மத்தியிலே கடவுளை புகழ்ந்த மனிதராக வாழ்ந்து இதோ புனித அந்தோனியார் என்கிற அந்த அபிஷேகத்தை பெற்றாரே, அந்த புனிதரை போல நீயும் துன்பத்தை கடந்து வந்து ஆண்டவருக்கு மகிமை கொடுக்கிறாயா?
இதோ இப்படியெல்லாம் நீங்கள் துன்பத்தோடு துயரத்தோடு கடவுளுக்கு மகிமை கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், இதோ ஒரு நாள் நீயும் இந்த உலகத்திலே செத்து மடிந்து கீழே விழுவாய். உன் உடல் இந்த பூமியிலே செத்து விழும். அப்பொழுது வானம் திறக்கும். வானத்திலிருந்து உன்னை பார்த்து ஒரு குரல் கேட்கும். இதோ என் அன்பார்ந்த மகள், இதோ என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன். இந்த வார்த்தைகளுக்கு நீங்களும் நானும் சொந்தக்காரர்களாக மாற ஆண்டவருக்குள் இணைந்து ஓடுவோம். ஆண்டவரையே மகிமைப்படுத்துவோம். புனித அந்தோணியாரைப் போல உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். ஆமென்.